சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாத சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அவருக்கு அவருடைய ஆசை நாயகி பேர்ல வந்து ஒரு பத்து கோடி மதிப்பிலான அதாவது குறிப்பிடத்தக்க முடியல ஒரு பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வந்து வாங்கி கூச்சு வச்சிருக்காரு அதாவது முதல் இரண்டாவது மனைவி வந்து இன்னைக்கு வந்து ஒரு கை குழந்தைய வச்சுட்டு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு இன்னைக்கு ஜீவனாம்சம் கேட்டு போராடினு இருக்காங்க உன்னுடைய சொந்த வாழ்க்கையில உன் அருகதா அப்படி இருக்கு யாருக்கு நம்ம சவுக்கு அண்ணனுக்கு பணம் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எப்படி வந்தது யார் கொடுத்தா இவர் யாருக்கு பினாமியாக செயல்படுகிறார் கருப்பு பணத்தில் வாங்கின அந்த சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்து நாட்டுடைமையாக்கி சவுக்கு சங்கர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்டிருக்கோம் இந்த கஞ்சா போதையில அடி அடிமையானவங்க போதைக்கு அடிமைப்பட்டவங்க எல்லாருமே வந்து உள்ள வந்து இந்த பீடிக்காக ஆசைப்படுவாங்க அப்ப சவுக்கு சங்கர் அப்படி ஆசைப்பட்டிருப்பாரு ஏதாவது வழிக்கு விழுந்திருப்பாரு கை கொண்டிருக்கலாம் என்னுடைய புகார்ல தான் எனக்கு பெலிக்ஸ் வந்து கைது பண்ணிருக்காங்க நாங்க என்ன கேக்குறோம்னா குண்டர் சட்டம் வந்து சவுக்கு சங்கர் மீது மட்டும் போடக்கூடாது ஃபெலிக்ஸ் மீதும் குண்டர் சட்டம் போட்டு அவரை உள்ள வச்சு இவங்க ரெண்டு பேரை இயக்குறது யாரு சமீபமா நடந்து பெற்றப்படி அந்த தேர்தல் மொத்த பிரச்சாரத்துல சேரநோக்கி போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அதே அடிப்படையில பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணன் விமர்சனம் பண்ணியிருக்காரு அதே அடிப்படையில அதிமுகவே விமர்சனம் அவங்க மேலாம் நீங்க புகார் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து நூத்துக்கு தொண்ணூத்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆண்கள் மேல புகார் கொடுத்துதான் இருக்கணும் திமுக ஒரு பேச்சாளர் பேசுறதுக்கு அவங்க கட்சியில இருந்து நீக்குனாங்க சிறைப்படுத்தினாங்க அதன் தண்டனை தான் தண்டனை இல்லாமலாம் கிடையாது சட்டம் கடுமையான கிடைக்குது ஆனால் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து நல்லது கெட்டத வந்து இது சரி இது தவறுன்னு அதை ஒரு எடிட்டிங்ல வந்து கட் பண்ணி தானே அவங்க வந்து பதிவு செய்வாங்க அப்ப நீங்க பத்திரிக்காருன்ற போர்வையில வந்து நீங்க ஒரு அரசாங்கத்தை வந்து யாருக்கிட்டே ஏவல்துறியா நீங்க வந்து செயல்பட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க வந்து அரசாங்கத்தை இப்படி வந்து கேவலப்படுத்தணும்ன்ற அவசியம் என்ன உங்களுக்கு என்ன அப்படி உங்களுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டு ஒரு வாகனத்துல பத்து பெண் புலிகள் ஒரு நரியை வந்து தூக்கிட்டு வர மாரி இருந்திருப்போம் அந்த சீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்காக கண்கொள்ளா காட்சி மாதிரிதான் இருந்தது பத்து பெண் போலீஸ்ல ஒரு அவர் வந்து உட்கார வச்சு தூக்கிட்டு வந்து இந்த விட வந்து கேவலப்படுத்த முடியுமா சவுக்கு சங்கர வாகனத்துல பெண் காவலருடைய தொலைபேசி ஆஹ் கேட்டிருக்கலாம் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா இவரு அது போல நபர் தான் இவரு சில பெண்கள் ஒரு மேல மேல புகழ்ந்ததுக்கு அப்புறம் என்ன நபர் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இல்லாமலாம் வந்து ஒரு காவல் அதிகாரி வந்து போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாத சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அவருக்கு அவருடைய ஆசை நாயகி பேர்ல வந்து ஒரு பத்து கோடி மதிப்பிலான அதாவது குறிப்பிடத்தக்க முடியல ஒரு பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வந்து வாங்கி கூச்சிருக்காரு இந்த பணம் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எப்படி வந்தது யார் கொடுத்தா இவர் யாருக்கு பினாமியாக செயல்படுகிறார் என்று நாங்கள் இன்னைக்கு வந்து வருமான வரித்துறை புலநாய்புரி இயக்குநர் அலுவலகத்துல வந்து புகாரா கொடுத்திருக்கிறோம் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர் வாங்கி வச்சிருக்கிற அந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான கருப்பு பணத்தில் வாங்கின அந்த சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்து நாட்டுடைமையாக்கி சவுக்கு சங்கர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் நாங்க கேட்டிருக்கோம் சவுக்கு சங்கர் யாரு சவுக்கு சங்கருக்கு ஏதாவது அதாவது சிறையில வந்து கடலூர் சிறையில இருக்கிறப்போ அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் நான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னாரு அவருக்கு அவருக்குன்னு வாழ்க்கை வரலாறு என்னன்னு தெரியுங்களா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதாவது பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் ஐயா போன்றவர்கள் என்கிட்ட சொல்லி உரையாடுறது பிரகாரம் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து தன்னுடைய தந்தை மரணத்துல அதாவது பணியின் போது இறந்துட்டாரு அந்த இறந்ததுனால குடும்பத்துல இருக்க கூட ஏதாவது ஒரு ஆண் மகனுக்கு வந்து பண்ணின் போது இறந்தாங்கன்னா காவல்துறையில அரசு பதவியில அரசு பதவியில இருந்து இறந்து போனாங்கன்னா அந்த பணி குடுப்பாங்க அப்படி பத்தாம் கிளாஸ் மட்டும் படிச்ச சவுக்கு சங்கரு எந்த ஒரு திறமையும் கிடையாது எந்த ஒரு அறிவும் கிடையாது எந்த ஒரு தியாக மனப்பான்மையும் கிடையாது இப்படி இருக்கிற சூழ்நிலையில உனக்கு உங்க அப்பாவுடைய பதவி உங்களுக்கு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கிடைச்சது அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த பதவிக்கு அப்பாவுடைய மாண்பை காப்பாத்தணும் அப்பாவுடைய கௌரவத்தை காப்பாத்தணும் அந்த காவல்துறையில வெஜிலன்ஸ் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மூலல ஒழிக்கணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சா இல்ல அங்கேயே பண்ணி நீக்க செய்யப்பட்டு வெளியே வந்தீங்க ரெண்டாவது சுய அதாவது குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதாவது முதல் இரண்டாவது மனைவி வந்து இன்னைக்கு வந்து ஒரு கை குழந்தைய வச்சுட்டு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு இன்னைக்கு ஜீவனாம்சம் கேட்டு போராடின் இருக்காங்க உன்னுடைய சொந்த வாழ்க்கையில உன் அருகதை அப்படி இருக்கு யாருக்கு நம்ம உங்களுடைய வாழ்க்கையோட உங்களுடைய வாழ்க்கையுடைய அருகதை குறித்து இழிவா எந்த ஒரு ஆதாரமற்ற ஒரு இழிவான பேச்ச நீங்க பேசுறீங்கன்னா அப்ப தொடர்ந்து நீங்க சவுக்கு சங்கருடைய வரலாற பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு எல்லாம் யூடியூப் சேனல்ல பாருங்க ஸ்ரீமதி அவங்களுடைய மரணத்துல அந்த பணத்துல பணத்துக்கு ஏத்திட்டு பாரு ரெண்டாவது வந்து அந்த கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் ஓட்டுநர் அதுவும் இளம் பெண் ஓட்டுநரா பேர் பேருவாங்கன்னா நம்ம சருமில அந்த தங்கச்சியை வந்து அவள இழிவா அந்த பாப்பா வந்து ஓட்டுநரா இருந்து அந்த வந்து விளம்பரம் தேர்னாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பெண்கள் குறித்து அவளை ஒரு அவதூறு பேசுறீங்க அப்ப தொடர்ந்து வந்து சவுக்கு சங்கருடைய அந்த மூளை அது எண்ணம் செயல் உடம்புல இருக்கிற நரம்பு நாளங்கள் எல்லாமே வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான உங்களுக்கு வெறுப்புணர்வு ஏன் வந்தது அப்ப நீங்க வந்து சில பெண்களால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்ப நீங்க உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க சில பெண்களால பாதிக்கப்பட்டிருந்தா அத நீங்க சட்ட ரீதியாக தான் நீங்க போயிட்டு பேஸ் பண்ணணும் அதை விடுத்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு காவல்துறையில நேத்து கூட பாத்திருப்பீங்கன்னா ஒரு சீன் பாத்தீங்களா நேத்து எல்லாருமே அதாவது வந்து ஒரு வாகனத்துல பத்து பெண் புலிகள் ஒரு நரிய வந்து தூக்கிட்டு வரா மாதிரி இருந்திருக்கும் அந்த சீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர் கண்கொள்ளா காட்சி மாதிரிதான் இருந்தது பத்து பெண் போலீஸ்ல ஒரு விட வந்து கேவலப்படுத்த முடியுமா சவுக்கு சங்கரை உங்களுக்கு உங்களை யாரு ஏவனாங்க அதாவது தமிழ்நாட்டுல வந்து சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்குது யாருன்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரால ஆதாயம் அடைஞ்சவங்க ஆதாயம் அடைஞ்சிட்டு இருக்கவங்க இனிமே ஆதாயம் அடைய போறவங்க தான் இன்னைக்கு கைதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க மத்தபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்களா இல்ல ரெண்டாவது வந்து ஒரு யூடியூப் சேனல்ல வந்து எதிரும் புதிரமா உட்காந்து சமூகத்திற்கு எதிராக ஒரு கருத்துக்களை பேசற போது புனிதமான ஒரு வார்த்தையை சொல்லி பேசுறாரு யார் பேசுறாருனா சவுக்கு பிலிக்ஸ் ரெண்டு பேருமே என்ன அந்த புனிதமான வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா தோழன் கூப்பிடுறாரு அந்த தோழர் அப்படின்ற வார்த்தைக்கும் அந்த அந்த சொல்லுக்கும் அந்த அந்த சொல்லுடைய மகிமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அந்த தோழன்ற வார்த்தையோடைய அந்த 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 வார்த்தைக்குன்னு இந்தியால மட்டும் இல்ல உலக லெவல் லெவல்ல வந்து அந்த தோழர்ற வார்த்தையை கூப்பிட்டா ஒரு பெண்களுக்கு எதிரா ஏதாவது ஒரு குற்றம் நடந்தாலும் இந்த மண்ணுக்கு எதிரா ஒரு உரிமை பிரச்சனை நடந்தாலும் நீ வறுமையில வாடினாலும் சாதி மதத்துக்கு எதிரா உனக்கு அடக்குமுறை இருந்தாலும் சமூக நீதிக்கு எதிரா நீ உனக்கு வந்து அடக்குமுறை உங்க மேல ஏவப்பட்டாலும் தோழர்ன்ற வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க தோழர்களேன்னு கூப்பிட்டு பாருங்க உங்களுக்கு இப்ப லட்சம் கணக்கான கைகள் கரங்கள் வந்து உங்களை நோக்கி வந்து ஏன் எதுக்குன்னு கேட்காம உங்களுக்காக நின்று ஆயுதமா ஏந்தி அவன் உயிரை தியாகம் பண்ணி இருப்பான் அந்த தோழன்ற வார்த்தையை நீங்க வந்து ஊடகத்தின் முன்பு நீங்க பேசியா நீங்க நடந்துக்கிறீங்கன்னா தொடர்ந்து வந்து உங்க வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு அழுக்குகள் இருக்கு அப்படி இருக்கிற சூழ்நிலை காவலர்களை வந்து அவ்வளவு இழிவு செஞ்சு பேசுறீங்கன்னா அப்ப ஒரு அரசாங்கத்தை நேரடியா எதிர்க்க திராணி இல்லாதவங்க உங்களை ஏவராங்க இப்ப சட்டப்படி இப்ப வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க எங்களுக்கு என்ன அப்படின்னா ஒத்த வந்து ஒரு தவற வந்து செய்யறானா அதை தூண்டுற வந்தா முதல் குற்றவாளி என்னுடைய புகார்ல தான் ஃபெலிக்ஸ் என்றவர் வந்து கைது பண்ணிருக்காங்க நாங்க என்ன கேட்கறேன்னா குண்டர் சட்டம் வந்து சௌகு சங்கர் மீது மட்டும் போட கூடாது ஃபெலிக்ஸ் மீது குண்டர் சட்டம் போட்டு அவரை உள்ள வச்சு இவங்க ரெண்டு பேரை இயக்குறது யாரு உங்களுக்கு பணம் கொடுத்து உங்கள இயக்குறது யாரு உங்களை இந்த போல பேச சொல்லி பெண்களை இழிவாக பேச சொல்லி சொன்னது யாருன்னு அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் திமுக மற்ற கட்சிகளும் பெண்களை பத்தி பேசமா நடந்து பிரச்சாரத்துல வேலை நோக்கி போட்டு வந்துருக்கீங்களா அப்படின்னு அதே அடிப்படையில பேச்சாளர் சிவாஜி அதே அடிப்படையில அதிமுக விமர்சனம் அவங்க பார்த்த தமிழ்நாட்டில் வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆண்கள் மேல புகார் கொடுத்துட்டு தான் இருக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சமூக வலைதளம் உருவாக்கப்படு இருக்கிறப்ப அந்த சமூக வலைதளங்கள்ல கமாண்ட் அதாவது கருத்துக்கள்ன்ற ஒரு இதுல பாத்தீங்கன்னா வந்து அதிகமா வந்து பெண்களை இழிவு செஞ்சு அவங்களோட தொழிலை கேவலப்படுத்தி பொது வாழ்க்கையில் இருக்கிற பெண்களை இழிவு செஞ்சு அவங்க செய்யற அந்த அரசியல் போராட்டங்களை கேவலப்படுத்தி பேசுற ஆண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய அதாவது இந்தியாவுங்களுக்கு இருக்கிறாங்க அப்படி பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற நபர்கள்லாம் வந்து அவங்க பேசின பேச்சுக்கு எல்லாருமே கண்டனம் தெரி நான் கூட கண்டனம் தெரிவிச்சேன் அதுல திமுகல ஒரு பேச்சாளர் பேசுறதுக்கு அவங்க கட்சியில இருந்து நீக்குனாங்க சிறைப்படுத்தினாங்க நான் தண்டனை தான் தண்டனை இல்லாமலாம் கிடையாது சட்டம் கடுமையான கேக்குது ஆனால் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து நல்லது கெட்டத வந்து இது சரி இது தவறுன்னு அதை ஒரு எடிட்டிங்ல வந்து கட் பண்ணி தானே அவங்க வந்து பதிவு செய்வாங்க அப்ப நீங்க பத்திரிக்காருன்ற போர்வையில வந்து நீங்க ஒரு அரசாங்கத்தை வந்து யாருக்கிட்டயே ஏவல் துறையா நீங்க செயல்பட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க வந்து அரசாங்கத்தை இப்படி வந்து கேவலப்படுத்தணும்ன்ற அவசியம் என்ன உங்களுக்கு என்ன அப்படி உங்களுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டு இது மக்கள் எல்லாரும் கேள்வி கேள்வியா கேக்குறாங்க இல்லையா நேத்து கூட வந்து பெண் காவலர்களை அவ்வளவு இழிவா சொல்லி நீங்க பேசுறீங்க சிறையில என்ன அடிக்கிறாங்க என்ன கையை உடைச்சிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க சிறையை பொறுத்தனால சிறை வாழ்க்கையை அனுப்ச்சிட்டு வந்தவன் சிறையில சிறையை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா வந்து டாய்லெட்ல இருந்து அங்க அதாவது படுக்கிற இடையில எல்லாமே வந்து டைல்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க சாதாரண சின்ன டம்ளர்ல தண்ணி ஊத்தினா கூட நீங்க வழுக்கி வச்சுன்னா தான் கீழேதான் முதல்ல சிறைக்குள்ள போனீங்கன்னாவே வந்து அதாவது இந்த கஞ்சா போதையில அடி அடிமையானவங்க போதைக்கு அடிமைப்பட்டவங்க எல்லாருமே வந்து உள்ள வந்து இந்த வீட்டுக்காக ஆசைப்படுவாங்க அப்ப சவுக்கு சங்கர் அப்படி ஆசைப்பட்டிருப்பாரு ஏதாவது வழுக்கி விழுந்திருப்பாரு கை கொடுத்திருக்கலாம் நான் என்ன பொறுத்த சிறையில இருக்கக்கூடிய ஜெயிலர்களும் அந்த சூப்பராக எல்லாருமே வந்து சிறையில இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பாதுகாப்பா தான் அவங்க வச்சிருப்பாங்க அதை மீறி வந்து இவர் வந்து பொய்யும் போட்ட மாதிரி அரசாங்கத்து மேல வந்து குற்றச்சாட்டை முன் வச்சு இவரை வந்து சீக்கிரமா வந்து பிணையில வெளிய விட்டுருவாங்க இவர் பண்ண பேசின பேச்சு எல்லாம் நியாயப்படுத்தலான்றதுக்காக பேசுறாரு தொலைபேசி ஆஹ் கேட்டிருக்கலாம் வா கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா இவரு அது போல நபர் தான் இவரு இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு திருமணம் வந்து மூணு திருமணம் ஆயிருக்கு அதுல இரண்டாவது திருமணம் ஆகி தன்னுடைய குழந்தைக்கு அவங்களுக்கு ஜீவனாம்சம் அம்சம் காட்டி இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க நீங்க அந்த உன் பெத்த குழந்தைய நீ உன்னால பாதுகாக்க முடியுதா உன் பெத்த குழந்தைய உன்னால பாதுகாக்கத்துக்கு துப்பில்ல வப்பு இல்ல நீ எப்படி நீ பெண்களை பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி நீ எப்படி ஊடகத்துல பேச முடியும் நீங்க

அப்படிப்பட்ட பெண்களுடைய அந்த தொழில வந்து கேவலப்படுற அளவுக்கு பேசுற சவுக்கு சங்கரை வந்து சிறையிலே வச்சு தண்டனை கொடுத்து அவங்க எல்லாம் அதாவது பெண்களை குறித்து அவதூறா பேசுறவங்க அஹ் பெண்களை வந்து இழிவா பேசுறவங்க இந்த சமூகத்திலேயே வாழவே தகுதி இல்லாதவங்க அதனால இவங்க சிறைப்படுத்துறதுல ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது